அகில இந்திய கிறிஸ்தவ பொதுநல இயக்கத்தின் சார்பாக இச்சங்கத்தின் மேற்கு மண்டல மாநாடு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி குனியமுத்தூர் பகுதியில் நடைபெற்றது. அகில இந்திய கிறிஸ்தவ பொதுநல இயக்கத்தின் சார்பாக அதன் மேற்கு மண்டல மாநாடு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு மாநாடு சிறக்க வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி இச்சேவை தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிக்கு இச்சங்கத்தின் தலைவர் பீட்டர் தலைமை தாங்கினார். இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரூபன் மார்க்ஸ் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கோவை சிவாஜி காலனியில் செயல்பட்டு வரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவரும் வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம், கோவை மாவட்ட சிறுபான்மைத்துறை உறுப்பினர் முகமது ரஃபீக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு விழா சிறக்க வாழ்த்துரை வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது.